பிரியமானவர்களே, நாங்கள் உங்கள் அன்பு சகோதரர்கள் பாஸ்டர் பிஜோ ஜான் மற்றும் பாஸ்டர் பேம் பிஜோ ஜான் இருவரும் இணைந்து உங்களுக்கான ஒரு புதிய தலைப்பின் கீழாக உங்களுக்கு ஒரு புதிய செய்தியோடு வந்திருக்கிறோம். இன்றைக்கான புதிய செய்தி, புதிய தலைப்பு என்னவென்று சொன்னால், வன்முறையிலிருந்து வெளியே வாருங்கள். நன்றாக கேளுங்கள் பிரியமானவர்களே, வன்முறையில் இருந்து வெளியே வாருங்கள். இந்த தலைப்பின் கீழாக நான் பேச விரும்புகிற ஒரு காரியம் என்று சொன்னால், சற்று நாட்களுக்கு முன்பாக நடந்து முடிந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை குறித்து நாங்கள் உங்களிடத்திலே பேச விரும்புகிறோம். இந்த போட்டியின் ஆரம்பத்தை ஆரம்ப விழாவை கிறிஸ்துவர்களை கேலி செய்யும்படியாகவும் முடிவு முடிவிலே அந்த கிறிஸ்துவன் வருகையை மகிமைப்படுத்தும்படியாக அதை வெளிப்படுத்தும்படியான காரியத்தை அந்த சடங்கை அவர்கள் செய்தார். பின்பு பிரியமானவர்களே, இந்த ஒலிம்பிக்கை குறித்து நாம் வந்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒலிம்பிக் எங்கே இருந்து வந்தது? ஒலிம்பிக் என்ற அந்த காரியம் கிரேக்க கடவுளான சயூஸ் என்ற அந்த அந்நிய கடவுளை வழிபடும்படியான ஒரு காரியமாக இந்த ஒலிம்பிக் இந்த போட்டி நடைபெற்றது. கிறிஸ்துவுக்கு முன்பு எழுநூத்தி எழுபத்தி ஆறு அந்த வருடத்திலே ஒலிம்பியா என்ற இடத்திலே இந்த விளையாட்டு போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. அதிலே இருக்கிற அந்த போட்டியாளர்கள் நிர்வாண நிலையிலே தான் போட்டியிட வேண்டும். எல்லா போட்டிகளிலும் நிர்வாண நிலையிலே போட்டியிட வேண்டும் என்று அங்கே காணப்பட்டதுனால அங்கே பெண்களுக்கு அனுமதி அங்கே ரத்து செய்யப்பட்டது. அது பல ஆண்டுகள் அது அப்படியாக நடந்து வந்தது. மேலாக ரோம பேரரசு படையெடுத்து கிரீஸை கைப்பற்றின வேளையிலே ஏடி கிறிஸ்துவுக்கு பின் முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் வருடம் அந்த போட்டியை அவர்கள் அதை ரத்து செய்தார்கள். காரணம் என்னவென்றால், அந்த போட்டியிலே அந்நிய கடவுளை வழிபடும் முறை இருந்தது என்று சொல்லி அதை ரத்து செய்தார்கள். பின்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ஏத்தன்ஸ் கிரீஸ் நகரத்திலே அது மீண்டுமாக அதை துவங்க செய்த செய்தார்கள். அப்படி புதிதாக நடந்து முடிந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதோடைய ஆரம்ப விழாவிலே பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டிருந்தது. அதில் பிரத்யேகமாக எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்த ஒரு பாடல் நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி ஒரு குழுவினராலே நடத்தப்பட்டது. அந்த குழுவினுடைய பேர் பிரெஞ்சு ஹெவி மெட்டல் பேண்ட் என்றதாகும். அந்த குழுவுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது, காட் ஜி ஆர் என்ற பெயர். அது எங்கிருந்து வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா பிரியமானவர்களே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஒரு ஆங்கில திரைப்படம் வந்தது. ஒரு பெரிய ஒரு ஒரு மிருகத்தை மையமாக கொண்ட ஒரு படம். அந்த மிருகத்தின் பேர் காட்சிலா என்றாகும். அதே பேர் தான் ஆரம்பத்தில் வைத்தவர்கள் பின்பு காட் ஜி ஆ என்று அவர்கள் அந்த பெயரை மாற்றினார்கள். அப்படிப்பட்ட அந்த பெயர் மாற்றப்பட்ட அந்த பிரெஞ்சு ஹெவி மெட்டல் பேண்ட் தான் இந்த இசை நிகழ்ச்சியை நடத்தினார்கள். நடத்தின வேளையிலே ஒரு பாடலை அவர்கள் முக்கியமாக அங்கு அரங்கேற்றபடியாக அங்கு பாடின பாடல் பிரெஞ்சு புரட்சியின் பொழுது பிரசித்தி பெற்ற ஒரு அருமையான ஒரு பாடல். அந்த பாடல் ஆ ஷி ஹா என்ற ஒரு அருமையான பாடல். அது இப்படியாக பாடப்பட்டிருந்தது. ஆ, அது நன்றாக இருக்கும், ஆ இருக்கும், ஆ இருக்கும், கலக்கங்கள் இருந்த போதிலும் எல்லாம் வெற்றி பெறும், எங்கள் எதிரிகள் குழப்பமடைந்து பீதியில் இருக்கிறார்கள், நாங்கள் அல்லேலூயாவை பாடுவோம் என்று அருமையான ஒரு தெய்வீகமான ஒரு வரிகள் அடைந்த ஒரு அடங்கின ஒரு பாடல். ஆனால் இவர்கள் அந்த பாடலை தவறான முறையிலே வன்முறையை தூண்டுவனமாக இப்படியாய் அவர்கள் ஏற்றினார்கள். ஆ, பரவாயில்லை, அது நன்றாக இருக்கும், அது நன்றாக இருக்கும், உயர் அதிகாரிகளை நாங்கள் தூக்கிலிடுவோம், அவர்கள் தூக்கில் அவர்களை நாங்கள் தூக்கிலிடாவிட்டால் அவர்களை உடைத்து போடுவோம், நாங்கள் அவர்களை உடைத்து போடாவிட்டால் நாங்கள் அவர்களை எரித்து போடுவோம் என்ற வன்முறை தூண்டுவனமான ஒரு ஒரு பாடலை தான் அவர்கள் ஏற்றிருந்தார்கள். பிரியமானவர்களே, இந்த பாடலே பிரத்யேகமாக தலை துண்டிக்கப்பட்ட நிலையிலே சிவப்பு வஸ்திரம் அணிந்த ஒரு ஸ்திரீயை நாம் பார்த்தோம். அந்த தலை துண்டிக்கப்பட்ட அந்த தலையிலிருந்து பிரத்யேகமான ஒரு வார்த்தை மீண்டும் மீண்டுமாக அங்கு பாடப்பட்டது, கோரஸாக பாடப்பட்டது. அது என்ன தெரியுமா பிரியமானவர்களே? பிரபுக்களே அவர்களை தூக்கிலிடுவோம், பிரபுக்களே அவர்களை தூக்கிலிடுவோம். ஏன் அப்படிப்பட்ட ஒரு வன்முறை நிறைந்த ஒரு பாடலை அந்த தலை துண்டிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயானவள் பாடினார்? இது யார் இந்த ஸ்திரீ என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் சற்று சரித்திரத்தை புரட்டி பார்க்க வேண்டும். பதினெட்டாம் நூற்றாண்டிலே பிரான்ஸ் தேசத்திலே வாழ்ந்து வந்த கடைசி ராணியாயிருக்கிற மேரி அன்டோனெட் என்கிற ஸ்திரீ ஆவாள். அவள் லூயிஸ் பதினாறாம் ராஜாவுடைய மனைவியும் ரோம பேரரசு பிரான்சிஸோட மகளும் ஆவாள். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அவள் யாழ் என்ற அந்த கருவியை கிண்ணறத்தை நன்றாக வாசிக்க திறமையுள்ளவளும் பாட பாட திறமையுள்ள ஒரு ஸ்திரீ ஆவாள். இந்த ராஜாவும் இந்த ராணியும் அந்த அவங்க வாழ்ந்த அந்த தேசத்திலே ஆட்சி புரிந்த அந்த காலகட்டத்திலே அங்க இருக்கிற ஜனங்களை மிகவும் அவர்களை வேதனைப்படுத்தி அவர்களை மோசமாக ஆண்டு அவர்களுடைய சகல விதமான ஆஸ்தியையும் தங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்கு, ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்தினார்கள். ஆனால் அங்க இருக்கிற மக்களோ மிக வறுமையான ஒரு நிலையில, ரொம்ப பின்தங்கின நிலையிலே வாழ்ந்தார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அன்றாட உணவுக்காக பயிரிடுகிற பயிர் நிலத்தில் கூட அவர்கள் ஒரு கப்பம் கட்ட வேண்டுமாய் இருந்தது அரசுக்கு. இதெல்லாம் பார்த்த ஜனங்கள் அந்த அரசின் மேலே, இந்த ராஜா ராணி மேலே மிகவும் கோபமும் வெறுப்பும் அடைந்தார்கள். அந்த நேரத்திலே அமெரிக்க புரட்சி நடந்த காலகட்டம். அமெரிக்க புரட்சியாளர்களுக்கும் இவர்கள் பண உதவி செய்த நிமித்தமாக இங்கே பிரான்ஸ் தேசத்தில் வாழ்கிற சாதாரண ஜனங்கள், குடிமக்களுக்கு சாப்பிட கூட வழி இல்லை. ஆனால் இந்த ராணியும் ராஜாவும் இப்படிப்பட்ட ஏகபோகமான ஒரு சர்வாதிகாரமான வாழ்க்கை வாழ்ந்ததை பார்த்த ஜனங்கள் அவர்களை எதிர்த்து ஒரு பிரெஞ்சு புரட்சி அவர்கள் அதை ஆரம்பித்தார்கள். அதை கேள்விப்பட்டவர்கள் அந்த தேசத்தை விட்டு தப்பித்து ஓட பார்த்த பொழுது அந்த பிரெஞ்சு புரட்சியாளர்கள் ராஜாவை ராணியை பிடித்து அவர் சிறையில் அடைத்தார்கள். அப்படியாக பிரெஞ்சு புரட்சியானது இருபத்தி ஒன்னு செப்டம்பர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அது முடிவுக்கு வந்து அங்கே மக்கள் ஆட்சி, மக்கள் குடியரசு நாடாக அது ஒரு பிரெஞ்சு குடியரசு நாடாக மாறினது. அது முடிந்து சில மாதங்கள் கழித்து இருபத்தி ஒன்னு ஜனவரி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு அங்கே லூயிஸ் ராஜாவை சிரசேதத்தை செய்து கொன்று போட்டார்கள். பின்பு ஒரு சில மாதங்கள் கழித்து பதினாறாம் பதினாறு அக்டோபர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்று அன்று ராணி மேரி அன்டோனெட் என்கிற இந்த ஸ்திரீயுடைய முடிவுக்கு பின்பாக ஒரு சகாப்தம் முடிவுக்கு வந்தது. பின்பு சில காலம் கட்டத்துக்கு கழித்து பயங்கரவாதம் தலையெடுத்து ஆயிரக்கணக்கான ஜனங்களை கொன்று குவித்ததாக நாம் வரலாறிலே பார்க்கலாம். இங்கேயும் நாம் இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலே, உலக பிரசித்தி பெற்ற ஒலிம்பிக் போட்டியிலே, பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டியிலே நாம் எதை இவர்கள் நம்மளுக்கு இந்த உலக மக்களுக்கு சொல்ல விரும்புகிறார்கள் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்று சொன்னால் அந்தி கிறிஸ்துவை அவர்கள் அந்தி கிறிஸ்துவோட வருகையை குறித்து அவர்கள் நமக்கு இன்டைரக்டாக நம் இடத்திலே அவர்கள் சொல்ல விரும்புகிறார்களா என்று நாம் யோசிக்க வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் அந்தி கிறிஸ்து வருவதற்கு முன்பாக மூன்றாவது உலக போர் இங்கே உலகத்திலே வரும். பின்பு அவன் சமாதானத்தை கொடுக்க முடிய உலகத்திலே எல்லா ஜனங்களுக்கும் சமாதானத்தை கொண்டு வருவதாக ஒரு போர்வையிலே அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான் என்று வெளிப்படுத்தல் விசேஷத்திலே தெளிவாக ஆண்டவர் நமக்கு முன்குறித்து வைத்திருக்கிறார்.
முன்கூட்டியே நமக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை முன்குறிக்கும் வண்ணமான ஒரு காரியமா இந்த மேரி ஆண்டனட்டுடைய இந்த கலை, அதை சார்ந்த அந்த கலை நிகழ்ச்சி. அந்த கிறிஸ்துவுடைய அரசாட்சியிலே உடல் ரீதியான வன்முறை, பாலியல் வன்முறை, உணர்ச்சி ரீதியான வன்முறை, உளவியல் வன்முறை, ஆன்மீக வன்முறை, கலாச்சார சீர்கேடு இல்லை என்றால் வன்முறைகள் மற்றும் நிதி துஷ்பிரயோகம் ஆகிய வைகளை மக்களை சீர்கட்ட ஒரு நிலையிலே இல்லை இல்லை என்று சொன்னால் மக்களை துன்பப்படுத்துமாக ஒரு காரியம் நடைபெறும். அதுதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கு இங்குமாக நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த உலகத்திலே ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்து படைத்து அவர்களுக்கு நல்லது கெட்டதை தீர்மானிக்கக்கூடிய சுதந்திரத்தை கொடுத்தார். பின்பு அந்த சுதந்திரத்தை ஆதாம் ஏவாள் தவறாக பயன்படுத்தி பிசாசுக்கு செவி கொடுத்து தேவனை விட்டு விலகும்படியான பாவத்தை செய்து கர்த்தரை விட்டு தூரம் போனார்கள். பின்பு அவருடைய சந்ததியான ஜனங்களும் அதே போல வன்முறையும் கொடுமைகளையும் தேவனுக்கு விரோதமாய் பலவிதமான பாவ நாச மோசங்களை செய்து கர்த்தரை வேதனைப்படுத்தி கர்த்தர் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்திலே சொல்லுகிறார், ஏன் இந்த ஜனத்தை படைத்தோம் என்று சொல்லும் அளவுக்கு அவர் வேதனைப்பட்டார், இல்லை வெசனைப்பட்டார் என்று அங்கே நாம் காணலாம். அதனால்தான் கர்த்தர் நோகாவின் ஜல பிரளயத்தை அனுப்பி அங்கு இருக்கிற ஜனங்களை எல்லாம் கொண்டு குவித்து வெறும் எட்டு பேர் மாத்திரம் அங்கிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அதே போல இந்த கடைசி நாட்களிலும் கர்த்தரை நம்புகிற ஜனங்கள் இந்த எல்லா கஷ்டத்தையும் இந்த வன்முறையை எல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை, அந்த பலத்தை, சாத்துவத்தை ஆண்டவர் நாம் ஒவ்வொருவருக்கும் தருகிறார். அவரை நம்பி இருக்கிற ஜனங்கள் அவர்கள் வந்து கர்த்தரை மாத்திரம் பின்பற்றி இந்த வன்முறையிலிருந்து எல்லா விதமான நாச மோசமான உலகத்திலே அவர்கள் நிற்கக்கூடிய தானியை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவினாலையும் ஆண்டவரை ஆராதித்து பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்தினாலையும் இந்த உலகத்தை ஜெயிக்கும்படியாக அவர் காணப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, அப்படிதான் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவு நாசமும் உன் எல்லைகளிலும் காணப்பட மாட்டாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்வாய் என்ற இந்த வார்த்தையை நமக்கு அருமையாய் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இனி நாசம் நம் தேசத்தை தொடாதபடிக்கு நாம் இந்த தேசத்துக்காக திறப்பொழுது ஜெபி.
ஜெபிக்க வேண்டும் பிரியமானவர்களே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் இங்கே நடக்கிற கொடுமைகள், எல்லா விதமான வன்முறைகள், உடல் ரீதியான வன்முறை, பாலியல் ரீதியான ஆன்மீக வன்முறை, கலாச்சார சீர்கேடு, இதுக்கெல்லாம் எதிர்த்து நின்று கர்த்தருடைய ஜனங்களாய் நாம் ஒன்று சேர்ந்து ஜெபிப்போமா? வாருங்கள், ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த கடைசி காலத்திலே அந்த கிறிஸ்துவுடைய ஆட்சி வருவதற்கு முன்பாக உங்கள் ஜனங்கள் ஒவ்வொருத்தருமாய் திறப்பிலே நின்று நாங்கள் இந்த இந்த வன்முறைக்கு எதிராகவும் இந்த எல்லா விதமான துரோக பாவ கலாச்சார சீர்கேடுக்கு விரோதமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை சகல தீங்கிலிருந்து விலக்கி காப்பாற்றி எங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளும் வழிநடத்தும். எல்லா துதி கன மகிமையும் ஆண்டவர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.